தூத்துக்குடி திரேஸ்புரம் நாட்டுப்படகு மீன்பிடி துறைமுகத்தில் மீன்களின் வரத்து குறைவாக காணப்பட்டதால் மீன்களின் விலை உயர்ந்து காணப்பட்டது. தூத்துக்குடி திரேஸ்புரம் நாட்டுப்படகு மீன்பிடி துறைமுகத்திலிருந்து தூத்துக்குடி மாவட்டம் புளியம்பட்டியில் நடைபெற்ற அந்தோணியார் கோவில் திருவிழாவிற்கு சென்றுவிட்டு தற்போதுதான் ஆழ்கடல் மீன்பிடிப்பிற்கு அதிக அளவு மீனவர்கள் சென்றுள்ளனர். இதன் காரணமாக இன்று சனிக்கிழமை ஆழ்கடல் மீன்பிடிப்புக்கு சென்ற குறைவான படகுகளே கரை திரும்பின. இந்த படகுகளிலும் மீன்களின் வரத்து குறைவாக காணப்பட்டது. மீன்களின் வரத்து குறைவாக காணப்பட்ட நிலையில் மீன்களை வாங்க பொதுமக்களின் கூட்டம் அலைமோதியதால் மீன்களுக்கு நல்ல விலை கிடைத்தது. வஞ்சிரம் மீன் எனும் ஷீலா மீன் கிலோ ஆயிரம் ரூபாய் வரையும், விலை மீன் கிலோ ஐநூறு ரூபாய் வரையும், ஊழி மீன் கிலோ நானூற்று ஐம்பது ரூபாய் வரையும், பாறை கிலோ நானூறு ரூபாய் வரையும், ஐலேஷ் சூரை கிழவாலை ஆகிய மீன்கள் கிலோ இருநூறு ரூபாய் வரையும், நண்டு ஒரு கிலோ எண்ணூறு ரூபாய் வரையும், கீரி மீன் சாலை கூடை ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரையும் விற்பனையானது. மீன்களுக்கு நல்ல விலை கிடைத்த நிலையில் மீன்களின் வரத்து குறைவாக காணப்பட்டதால் மீன்கள் இல்லாததால் மீனவர்கள் கவலை அடைந்தனர்.
தூத்துக்குடி திரேஸ்புரம் மீன்பிடி துறைமுக பகுதியிலே மீன்களின் வரத்து மிகவும் குறைந்துள்ளது. நாட்டுப்படகு மீனவர்கள் அந்த பகுதிக்கு சென்று மீன் பிடித்து வருவது என்பது மிகவும் கடினமாகவும் உள்ளது. இதனால் மீன் வரத்துகளும் அதிகமாக குறைந்துள்ளது. ஆனால் மீனின் விலைகள் நல்லா அதிகரித்துள்ளது. வழக்கமாக சாப்பிடக்கூடிய வஞ்சர மீன் எழுநூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேலாக போகின்றது. விலை மீன் ஐநூறு ரூபாய்க்கும், சாலை மீன் கிலோ இருநூறு ரூபாய்க்கும், ஐலேஸ் மீன் கிலோ இருநூறு ரூபாய்க்கும், சூறை மீன் கிலோ இருநூறு ரூபாய், ஊளி மீன் கிலோ நானூறு ரூபாய் நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இந்த விலையில் அதிகரித்துள்ளது. விலைகள் அதிகரிப்பு என்பது மீனவர்களுக்கு மகிழ்ச்சி என்றாலும், ஆனால் மீன்களின் வரத்து குறைவாக உள்ளது, வருத்தமாக உள்ளது. இப்பொழுது கூட கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரங்களாக படகுகள் தொழிலுக்கு செல்லாமல் புளியம்பட்டி அந்தோனியார் கோயில் அந்த கோயில் திருவிழாவுக்கு சென்றுவிட்டு தற்பொழுதுதான் சென்று திரும்பியுள்ளது. இந்த நேரத்திலும் கூட மீன்கள் வரத்து கம்மியாக உள்ளதால் மீனவர்கள் மிகவும் வருத்தமாக உள்ளனர். ஏனென்றால் மீனவர்கள் அன்றாடங்காட்சிகள், மீன் தொழிலை நம்பிதான் அவருடைய குடும்ப வாழ்க்கையை கொண்டு செல்கின்றனர். மீன் வரத்து கம்மியாக உள்ள காரணத்தினால் அவருடைய வருவாய்களும் கம்மியாக இருப்பதும், எனவே குடும்பத்தை அவர்கள் வறுமையிலிருந்து மீட்டெடுப்பது மிகவும் எளிதான காரியங்கள் அல்ல, மிகவும் கடினம். எனவே மீன் வரத்து அதிகமானால்தான் மீனவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். ரீகன், தூத்துக்குடி மாவட்ட நாட்டுப்புற சங்கம்.